நம்ம இன்னைக்கு பொங்கல் செய்ய போகிறோம். பொங்கல் செய்வதற்கு முதல்ல ஒரு கிளாஸ் அரிசியும் பாசிப்பயிறு அரை கிளாஸ் ரெண்டையும் கழுவி எடுத்துக்கிடுவோம். அரிசியும் சிறுபயிரையும் கழுவி எடுத்து வச்சு குக்கரில் சேர்த்துருவோம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிடுவோம். பொங்கலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிடுவோம். மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். அடுப்பை பற்ற வச்சுட்டு குக்கரை வச்சிரும். நாலு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். நாலு விசில் விட்டு இப்போ எடுத்தாச்சு. இப்போ திறந்து பார்த்துக்கலாம். நல்லா குழஞ்சிருச்சு பொங்கல். இப்போ நம்ம தாளிச்சு ஊற்றிடலாம். இப்போ தாளிப்பை போட்டுடலாம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூட நெய் சேர்த்துக்கிடும். எண்ணெய் சூடாச்சு, சீரகம் சேர்த்துக்கலாம், மிளகு சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், இஞ்சி சேர்த்துக்கிடும், முந்திரி பருப்பு சேர்த்துக்கிடும், காயப்பொடி சேர்த்துக்கிடும். தாளிச்சாச்சு. இப்போ பொங்கலில் ஊற்றி நம்ம கிண்டி விட்டுடலாம். பொங்கல் ரெடி ஆச்சு. பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். நல்லா மணக்க மணக்க பொங்கல் ரெடி ஆச்சு. சட்னி சாம்பாரோட ரெடி.